இப்போ வந்து இந்த இயந்திர அறிவியல் உலகம் என்னென்னைக்கும் இருக்கும், ஆயிரம் வருஷத்துக்கு இருக்கும், அதுக்கு மேலேயும் இருக்கும். இந்த இயந்திர அறிவியல் உலகம் மனுஷங்க இப்படி தான் வாழ்வாங்கன்னு நீங்கள் சொல்கிறீங்க. இந்த இயந்திர அறிவியல் உலகம் ஆயிரம் வருஷத்துக்கு மேலேயும் இருக்கும்னு நீங்கள் சொல்கிறீங்களே, நான் கேட்குறேன், இந்த இயந்திர அறிவியல் உலகம் என்பது எப்படி உருவாக்கப்பட்டது? இன்ஜினியர்களாலேயும் இன்ஜினியர்கள் அப்புறம் நிறைய பேர் காரணமாக இருக்காங்க இந்த இந்த உலகத்தை உருவாக்குறதுல. இந்த உலக நடைமுறைகளை பராமரிப்பதில் ஒரு டாக்டர், விஞ்ஞானி, பிளம்பரு, எலக்ட்ரிஷியன் எல்லாருமே இங்கே இருக்க வேலை செய்கிற எல்லாமே இந்த இயந்திர அறிவியல் உலகம் உருவாகிறதுக்கு காரணமாக இருக்குது. ஆனால் இந்த இயந்திர அறிவியல் உலகம் ஆயிரம் வருஷத்துக்கு மேலேயும் இருக்குன்னு நீங்கள் நம்புறீங்க. நீங்கள் உங்கள்கிட்ட நான் ஒரு கேள்வி கேட்குறேன். இங்கே ஒரு மருத்துவர் அறுபது வயசுக்கு மேலே மருத்துவராக இருக்காரா? இங்கே ஒரு என்ஜினியர் வந்து அறுபது வயசுக்கு மேலே அவர் இன்ஜினியராக இன்ஜினியராக இருக்கிறதுக்கு விருப்பப்படுறாரா? ஏன்னா ரிட்டையர்மெண்ட் வாங்கிட்டு போயிடுறாங்க. ரிட்டையர்மெண்ட் வாங்கிட்டா அவங்ககிட்ட இருக்கிற திறமை மறைஞ்சு போயிடும். அதன் பிறகு ஒரு மருத்துவரே, ரொம்ப பெரிய பிரபலமான திறமை வாய்ந்த ஒரு மருத்துவரே அறுபது வயசுக்கு மேலே ரிட்டையர்டு ரிட்டையர்மெண்ட் வாங்கிட்டு போயிடுவார். ஏன்னா அவரால் ஆப்ரேஷன் பண்ண முடியாது, கையை நடுங்க ஆரம்பிச்சிடும், வயசாகிடுச்சு, அவ்வளோதான், நீங்கள் இதுக்கு மேலே மருத்துவம் தொடரக்கூடாது அப்படின்ற மாதிரி ஏதாவது ஒரு விதிமுறைகள் இருக்கும். பாருங்கள், ஒரு மருத்துவரே அறுபது வயசுக்கு மேலே அவரால் மருத்துவராக இருக்க முடியல. மருத்துவ மருத்துவர் என்கிற அந்த அடையாளத்தை அவர் திறமையை உணர்வு அந்த உணர்வை இழந்துருவார். நம்ம ஏற்கனவே மருத்துவராக இருந்தோம், இப்போ இல்லை, எனக்கு டச்சு விட்டு போச்சு அப்படின்னு தான். அதை விட்டுட்டா போதும். நீங்கள் ஒரு மருத்துவர் மருத்துவர் என்பவர் தொடர்ந்து மருத்துவம் செஞ்சுக்கிட்டே இருந்தால் தான் அந்த திறமை அவர்கிட்ட இருக்கும். ஒரு விஞ்ஞானிங்கிறவர் தொடர்ந்து விஞ்ஞானத்தை செஞ்சுக்கிட்டே இருக்கணும். அறுபது வயசுக்கு மேலே அவர் ரிட்டையர்மெண்ட் வாங்கிட்டு போயிட்டாருன்னா ஒரு மாதம் வீட்டில் உட்காந்தாலே அவர் விஞ்ஞானம் மறந்து போக ஆரம்பிச்சிடும், படிப்படியாக மறக்க ஆரம்பிச்சிடும். அவர் விஞ்ஞானியாகவே இருக்க முடியாது. ஒரு அறுபது வயசுக்கு மேலே ரிட்டையர்மெண்ட் வாங்கிட்டாருன்னா அவர் விஞ்ஞானியாகவே இருக்க முடியாது. ஒரு விஞ்ஞானி விஞ்ஞ அறுபது வயசுக்கு மேலே அவர் விஞ்ஞானியாகவே இருக்க முடியாது ரிட்டையர்மெண்ட் வாங்கிட்டாருன்னா. ஒரு இன்ஜினியரு அல்ல ஒரு கலெக்டரு யாராக இருந்தாலும் சரி, ஒரு ஆசிரியர் ஒரு அறுபது வயசுக்கு மேலே அவர் ஆசிரியராகவே இருக்க முடியாது. அப்படின்னா இந்த இயந்திர அறிவியல் உலகம் மட்டும் ஆயிரம் வருஷம் எப்படி இருக்கும்னு சொல்கிற? இந்த திறமை இது போன்ற திறமைகளால் உருவாக்கப்பட்டதான் இந்த இயந்திர அறிவியல் உலகம். ஆசிரியர், கலெக்டரு, விஞ்ஞானி, பிளம்பரு, எலக்ட்ரிஷியன், இப்படி இந்த உலகத்தில் ஓட்டுநர்கள். ஓட்டுநரே பார்த்தா அறுபது வயசு வரைக்கும் ஓட்ட முடியாது, அதுக்கப்புறம் அவர் வீட்டுக்கு போயிடுவார். இதுக்கப்புறம் ஸ்டீரிங்கை பிடிக்க முடியாது. அப்போ அறுபது வயசுக்கு மேலே ஒரு ஓட்டுநரே ஓட்டுநராக இருக்க முடியல. ஒரு கொஞ்ச காலம் மட்டும்தான் இந்த ஓட்டுநர் ஓட்டுநராக இருக்கார், இளமை காலம் மட்டும்தான். விஞ்ஞானி விஞ்ஞானியாக இருக்கார், மருத்துவர் மருத்துவராக இருக்கார். ஒரு டெண்டுல்கர் நாற்பது வயசு வரைக்கும் தான் விளையாட முடியுது, இல்லை அதுக்கப்புறம் வீட்டுக்கு அனுப்பிச்சிடுறாங்க. டோனிக்கெல்லாம் வீட்டுக்கு அனுப்பிச்சிடுறாங்க. டோனியாலே கடைசி வரைக்கும் ஒரு போட்டி அந்த போட்டியில் விளையாட முடியல, அனுமதிக்க மாட்டேன்றாங்க பாருங்கள். அப்படின்னா இந்த இயந்திர அறிவியல் உலகமும் எவ்வளோ நாளைக்கு இருக்கும்? இந்த மனுஷங்களுக்கு இருக்கிற அந்த ஒரு வெறி இருக்குல்ல, ஒரு இளமை, இந்த மனுஷங்களுக்குன்னு ஒரு இளமை வெறி, அளவுக்கு அதிகமாக உழைக்கிற அது மேலே இருக்கிற நம்பிக்கை, இதெல்லாம் இருக்கிற வரைக்கும் தான் இது இருக்கும். ஒரு ஆடம்பரம். எதனால் நீ வந்து டாக்டர் ஆகிற, எதனால் இன்ஜினியர் ஆகிற? ஆடம்பரம், நிறைய பணம் கிடைக்கும், ஆடம்பரமாக வாழலாம். ஆடம்பரமாக வாழுகிற அந்த ஆசைக்காக தான் நீ ஒரு மருத்துவர் ஆகிற, இன்ஜினியர் ஆகிற. நிறைய சம்பளம் கிடைக்கும், சம்பளத்தை வச்சு நீ ஆடம்பரமாக வாழலாம். ஆடம்பரமாக வாழணுங்கிற ஆசை இருக்கிற வரைக்கும் தான் நீ வந்து இந்த இயந்திர அறிவியல் உலகமும் இருக்கும்.
அந்த ஆசை உனக்கு எவ்வளோ நாளைக்கு இருக்குது? ஆடம்பரமாக வாழணுங்கிற ஆசை இருக்குல்ல, அது எவ்வளோ நாளைக்கு இருக்குது அப்படின்னா, அதற்காக நீ உழைக்கிறல்ல, அது எவ்வளோ நாளைக்கு? அறுபது வயசு வரைக்கும் தான் உன்னால் உழைக்க முடியும். ஆடம்பரமாக வாழணுங்கிற அந்த ஆசைக்காக ஒரு அறுபது வருஷம் உழைக்க முடியும். அதுக்கப்புறம் ரிட்டையர்மெண்ட் வாங்கிட்டு நீ போயிடுவ. அதுபோல் இந்த இயந்திர அறிவியல் உலகத்துக்கும் ஒரு ரிட்டையர்மெண்ட் இருக்குது. இந்த மனிதர்கள் வந்து இந்த ஆடம்பரமாக வாழணுங்கிற ஆசை இருக்குது பாருங்கள், அதனால இவங்க என்ன பண்ணுறாங்க, ஒரு வேகம், வெறி. அந்த வெறி இந்த மனித இனத்துக்கு இருக்கிற வரைக்கும் தான் இந்த இயந்திர அறிவியல் உலகமும் இருக்கும். அதன் பிறகு மனிதர்களுக்கு அந்த ஆடம்பரமாக வாழணுங்கிற ஆசை வந்து போயிடும். ஒரு அனுபவம் இதெல்லாம் இதெல்லாம் ஒரு அனுபவம், ஆடம்பரமாக வாழணுங்கிற ஒரு அனுபவம். எப்படின்னா, அந்த காலத்தில் வந்து மன்னர்கள்லாம் வாழ்ந்தாங்கல்ல, அந்த புறம் மன்னர்கள், பெரிய மாட மாளிகை, மக்கள்லாம் குடிசையில் வாழ்ந்துட்டு இருக்கும்போது இவன் மட்டும் மா அரண்மனை, யாரங்கே வேலைக்காரங்க, இந்த மாதிரி வாழ்கிற ஆ ஆசை அன்னைக்கு மக்களுக்கும் இருந்தது. ஆனால் மக்களால் அப்படி வாழ முடியாது. அப்போ வந்து இந்த மாதிரி வாழ்கிறது யாரால் முடிஞ்சுது? அன்றைக்கி மன்னர்களால் முடிஞ்சுது. அப்போ மக்களுக்கும் அதுபோல் வாழணுங்கிற ஆசை இருந்தது. அது இன்றைக்கி வாழ்ந்து பார்க்குறாங்க எல்லாருமே. மக்கள் மயமாகுது. ஆடம்பர வாழ்க்கை அன்னைக்கு மன்னர்களுக்கு மட்டும்தான் இருந்தது. இன்றைக்கி அது மக்கள் மயமாக்கப்படுகிறது. எல்லாராலையும் வாழ முடியும், எல்லாராலையும் ஆடம்பரமாக வாழ முடியும். நீ விரும்பப்பட்டால் உன்னாலேயும் மன்னர் மன்னர் போல் வாழலாம். அந்த ஆசை நம்ம முடிஞ்சு போச்சு, தீர்ந்து போச்சு. அது அவ்வளோ ஆரோக்கியமானதாக இல்லை. அதில் நிறைய பிரச்சனைகள் இருக்குது. ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஆடம்பரமாக வாழ்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அந்த அனுபவம், இதெல்லாம் ஒரு அனுபவம். போரிடுறது நமக்கு ஒரு அனுபவம். போரிட்டோம், தெரிஞ்சு போச்சு. போரிடுறதுனால ஏற்படுற பிரச்சனைகள் என்ன, அழிவுகள் என்ன, போரிட வேண்டிய அவசியம் இல்லை. இதெல்லாம் ஒரு அழிவு அனுபவம். அனுபவத்தை கடந்து வரோம். ஆடம்பரங்கிறது ஒரு அனுபவத்தை கடந்து வரோம். ஆடம்பரமாக வாழ்கிறதுனால நோய் வருது, உடல் உழைப்பு இல்லை, ரொம்ப போராட வேண்டியிருக்கு, நிம்மதியாக தூங்க முடியல, எப்போ அந்த ஆடம்பரமான வாழ்க்கைக்கு தேவையான பணத்தை சம்பாதிக்கிறதுக்காக உழைச்சிக்கிட்டே இருக்க வேண்டியிருக்கு. அதனால இது வந்து ஒரு அனுபவம், அவ்வளோதான். இதை தாண்டி ஏதாவது நிம்மதியாக இருக்கிற மாதிரி ஒரு அனுபவம் இருக்கா, வாழ்க்கை இருக்கா அப்படின்னா, நீ ஏற்கனவே போரிட்டோமா, இனிமேல் நம்ம நேசிக்க ஆரம்பிப்போம். இதுதான் வந்து நம்மளை எளிமையாக வாழ வைக்கும். மனிதர்களை மனிதர்களை நேசிக்க வைக்கணும். நேசிக்க வச்சுட்டாலே உனக்கு ஆடம்பரமாக வாழணுங்கிற ஆசை வராது. ஆடம்பரமாக வா பிறருடைய உணர்வுகளை புரிஞ்சுக்கோ, பிறருடைய வலியை புரிஞ்சுக்கோ, அப்புறம் ஆடம்பரமாக வாழணுங்கிற ஆசையே வராது. ஏன்னா நீ பிறருடைய உணர்வை புரிஞ்சுக்கிட்டேன்னா நீ ஒருத்தர் வேலை வாங்க மாட்ட. மற்றவங்கள வேலை வாங்கினா தான் நீ நிறைய பணம் சம்பாதிக்க முடியும். உனக்குள்ள நிறைய பேரை வச்சு வேலை வாங்கணும். அவங்க வலிகளெல்லாம் தெரிஞ்சிக்காமல் அவங்கள வேலை வாங்கணும். அப்போ தான் உன்னால் நிறைய பணம் சம்பாதிக்க முடியும், ஆடம்பரமாக வாழ முடியும். பிறருடைய வலிகளை புரிஞ்சுக்கிட்டா உன்னை போல தான் மற்றவங்களும் அப்படின்னு நினைக்கும் போது நீ அவங்கள வேலை வாங்க முடியாது. அப்போ நிறைய பணம் சம்பாதிக்க முடியாது, ஆடம்பரமாக வாழ முடியாது. அதனால் இந்த உலகம் என்பது இயந்திர அறிவியலும் செயலிழக்க போகுது. இது ஏன்னா வந்து ஒரு மருத்துவராலேயே அவர் அறுபது வயசுக்கு மேலே மருத்துவராக இருக்க முடியல. ஒரு விஞ்ஞா ஒரு விஞ்ஞானியால் ஒரு இன்ஜினியராலே அறுபது வயசுக்கு மேலே விஞ்ஞானியாகவும் இன்ஜினியராகவும் இருக்க முடியல. அப்படி இருக்கும்போது ரிட்டையர்மெண்ட் வாங்கிட்டு போயிடுறாங்க. கஷ்டமாக இருக்குது, இதை செய்கிறதுக்கே கஷ்டமாக இருக்குது. அப்படின்னா இந்த இயந்திர அறிவியல் உலகத்துக்கு மட்டும் எப்படி ரிட்டையர்மெண்ட் இல்லாமல் இருக்கும்? ஏன்னா அதை உருவாக்குறவங்களுக்கே ரிட்டையர்மெண்ட் தேவைப்படுது. அவங்க போதும்னு என்னால் முடியலைன்னு சொல்லிட்டு தான் போகிறாங்க. நீ பார்த்துக்கோன்னு இளைய தலைமுறைகிட்ட இறக்கி வைக்கிறாங்க. இளைய தலைமுறையினருக்கும் அந்த ஆடம்பரமாக வாழணுங்கிற ஆசை இருந்தால் தான் அந்த பொறுப்பை வாங்குவாங்க. இல்லை எங்களுக்கு தேவையில்லை, உங்களுக்கே கஷ்டமாக இருக்குது, நீங்கள் படுறதை பார்க்கும்போது எங்களுக்கு இது தேவையில்லை, என்னென்னைக்கே எனக்கு ஒரு திறமை வேணும், நான் அந்த மாதிரி சும்மாலாம் இருக்கும், வாழ்நாள் முழுதும் நான் உழைக்கணும். அது மாதிரி அந்த திறமை எது? இயற்கையான எளிமையான திறமை, இயற்கையோடு இணைந்த தற்சார்பு வாழ்க்கை முறை, விவசாயம் செய்கிறது, இதுதான் வந்து இதுதான் வந்து என்றைக்குமே நமக்கு தேவைப்படுகிற எளிமையான விவசாயம் செய்கிறது தேவையான திறமை. அதுக்கு ரிட்டையர்மெண்ட்டே கிடையாது. அப்போ அதனால் உருவாக்கப்படுகிற ஒரு வாழ்க்கைக்கு ரிட்டையர்மெண்ட்டு கிடையாது, உலகத்துக்கு ஒரு ரிட்டையர்மெண்ட் கிடையாது. இன்றைக்கி இன்றைக்கி ரிட்டையர்மெண்ட் இருக்குது, இந்த இயந்திர அறிவுகளுக்கு ரிட்டையர்மெண்ட் இருக்குது. ஏன்னா இது இது இதை உருவாக்குறவங்களுக்கே ரிட்டையர்மெண்ட்டு தேவைப்படுது. ஏன்னா இது கஷ்டமாக இருக்குது. அப்போ எளி இப்போ வந்து இந்த உலகம் செயலிழந்துச்சுன்னு வைங்க, இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கை வருது. அப்போ அந்த வாழ்க்கையில் அதுக்கு ரிட்டையர்மெண்ட்டே கிடையாது, உடம்புல தெம்புற வரைக்கும் உழைக்கணும். அப்போ அதுபோல் அந்த உலகத்துக்கும் ரிட்டையர்மெண்ட்டே கிடையாது. அந்த இயற்கையோடு இணைந்த தற்சார்பு வாழ்க்கை முறைக்கு ரிட்டையர்மெண்ட்டே கிடையாது. மனிதர்களோட கடைசி வரைக்கும் இருக்கும். எந்த அளவுக்கு எளிமையாக வாழ முடியுமோ அந்த அளவுக்கு போயிடுவாங்க மனிதர்கள், தள்ளப்படுவாங்க. எளிமையாக வாழணுங்கிற அவசியம் வரும், கஷ்டமாக இருக்கும் வாழ்க்கை. அப்போ எளிமையாக வாழணும்ப்பா, எளிமையாக வாழணும். இப்போ ஒரு இன்ஜினியர் எப்படி ரிட்டையர்மெண்ட் வாங்குறாரு? ஏன்னா அவருக்கு எளிமையாக வாழணும்னு ஆசை, அதனால தான் ரிட்டையர்மெண்ட் வாங்குறாரு. ஒரு வயசுக்கு மேலே எளிமையாக வாழணும், அந்த ஆசை எப்பவுமே இருக்குது, எளிமையாக வாழணும், அதனால ரிட்டையர்மெண்ட். அதுபோல் ஒட்டுமொத்த மனித இனமே எளிமையாக வாழணும்னு ஆசைப்படுறாங்க. அப்போ அந்த எளிமையான வாழ்க்கைக்கு போகணும். இந்த இயந்திர அறிவியல் உலகிலிருந்து விடுபடுவது தான் உண்மையான ரிட்டையர்மெண்ட்டு, உண்மையான ஓய்வு அப்படின்னு மக்கள் எதிர்பார்த்துட்ருக்காங்க.